Hello my dear story lovers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய சீசர் அப்படிங்கிற சிறுகதையை. இந்த கதையோட நாயகர் சீதாராமையர், அவருடைய மனைவி மங்களம். அவர் குடியிருக்கிற வீட்டோட ஓனருக்கு ஒரு பையன். அந்த பையனோட பார்வையிலிருந்து இந்த கதையை நகர்த்திட்டு போறாரு நம்ம எழுத்தாளர். நாமளும் அவனோட பார்வையிலிருந்து கதையை பார்ப்போம். நிலைமை ரொம்ப ரசாபாசமாக இருக்கு. கீழே இருந்து வந்த திடீர் சத்தத்துல அப்பாவோட சத்தமான குரலை கேட்டு மாடியில தூங்கிட்டு இருந்தவன் திடுக்கிட்டு விழிக்கிறான். பயத்தினாலையும் கீழே கூடியிருந்த கும்பல்ல இருந்த யார் முகத்திலையும் விழிக்க விரும்பாமலும் தர்ம சங்கடமா கால் மணி நேரமா அவன் படுத்திட்டே இருக்கான். பழி சொல்லுக்கு ஆளாகி நிற்கிற மங்களம், நம்ம சீதாராமையரோட மனைவி, பரிதாபமான ஒரு அழுக குரல்ல தெய்வத்திட முறை முறையிடுற மாதிரி அலற குரல் கேட்குது. இங்கெல்லாம் நன்னா இருப்பேளா, இப்படி அபாண்டமா சொல்றேலே, அவர் வரட்டும், கை நிறைய நெருப்பு அள்ளிண்டு நான் சத்தியம் பண்றேன் அப்படின்னு அவ அலற வார்த்தை தெளிவா கேட்காம ஆங்காரமும் கோபமுமா அழுகையில முடியுது. ஏதோ கை கலப்பு மாதிரி யாரையோ யாரோ பிடிச்சு இழுக்கிற மாதிரி கொண்டு போய் சுவரோரமா தள்ளுற மாதிரிலாம் சத்தம் கேட்குது. ராஸ்கல், எங்கடா ஓட பாக்குற? சீதாராமையர் வரட்டும், அவர் கையில செருப்பை கொடுத்து ஒன்னு அடிக்க சொன்னலன்னா என் பேரை மாத்தி வச்சுக்கோ. அவர் வீட்டுல தண்டை சோறு திங்கிறதும் இல்லாம துரோகி பயல, நானானா வெட்டி போட்டுருவேன் உன்னை இப்போவே. அப்பா சாமி வந்த மாதிரி குதிக்கிறார். அப்பாவுக்கு தான் சாமி வருமே அடிக்கடி. காலையிலேருந்து இது மூணாவது தடவை. இப்போ அம்மாவும் கூட சேர்ந்துக்கிறா. ஐயோ உங்களுக்கு ஏன்னா தலையெழுத்து, இந்த பிராமணர் முகத்தை பார்த்து நம்ம இடம் கொடுத்தோம். கண்ட செனிகளையும் இழுத்துட்டு வந்து ஆத்துல வச்சுட்டு அவர் ஆனா காத்தால போனா ராத்திரி வர. இங்க நடக்கிற கன்றாவியெல்லாம் நாம் என்ன பார்க்க வேண்டியிருக்கு. அவர்கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க. உங்களை யார் இப்படி வந்து நிக்க சொன்னா? கர்மம், வாங்க உள்ள அப்படிங்கிறா. நீ போடி உள்ள. இது அப்பாவோட உருமல். சார் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கோ, சீதாராமையர் வரட்டும். அவ எப்படி போனா நமக்கு என்ன? எதிர்போஷன் நாராயணன் அப்பாவை சமாதானம் பண்றார் போல. நமக்கு என்னவா, நாலு சம்சாரிகள் குடியிருக்கிற இடத்துல இந்த அக்கிரமம் அடுக்குமாங்கானும். பசு மாதிரி அந்த மனுஷனுக்கு இவ பண்ற துரோகத்தை நாமும் துணை போற மாதிரின்னா ஆயிடும். வீடே இடிஞ்சு போற மாதிரி அப்பா கத்துறார். வீட்டுக்காரர் இல்லையா, எல்லா குடித்தனக்காரர்களும் வாசல்ல கும்பல் கூடி நிக்கிறாங்க போல இருக்கு. நல்ல வேளை சின்ன பசங்க யாரும் இல்ல. சி, மனுஷன் சுத்த அல்பம். அப்பாவுக்கு கொஞ்சம் கூட புத்தி கிடையாது. காலையிலேயே எனக்கு தெரியும் இப்படி என்னமோ நடக்க போறதுன்னு. கொஞ்ச நாளாவே பொம்நாட்டிகள் எல்லாம் ஒத்துமையா கூடிண்டு இதுல மங்களத்தை மட்டும் சேர்த்துக்காம ரகசியம் பேசினா. அப்புறம் காலையில அம்மா போய் போய் அப்பாவோட ரகசியம் பேசினா. அப்பா மூக்க வடைச்சுண்டு செருமி செருமி உருமிண்டு முத்தத்துல போய் நின்னுண்டு சீதாராமையர் வீட்டை முறைச்சு பார்த்தார். அப்போவே எனக்கு தெரியும் என்னமோ ரகலை நடக்க போறதுன்னு. நான் ஒரு மடையன், பத்து மணிக்கு சாப்பாடானதும் வழக்கம் போல எங்கேயாவது வெளியில போய் தொலைஞ்சிருக்கலாம். இந்த கர்மத்தை எல்லாம் காது குடிச்சு கேட்க நேர்ந்திருக்காது. பேப்பர்ல வாண்டட் காலம் பார்த்துட்டே தூங்கி தொலைஞ்சிட்டேன். காலையில நான் சாப்பிடும் போதே தட்டுல சாதத்தை போட்டுட்டு அம்மா அப்பாட்ட ஒரு தடவை ஓடி என்னமோ கையையும் காலையும் ஆட்டின்ட்டு ரகசிய குரல்ல பேசிட்டு இருந்தா. அப்போவே அவ ரகசியம் அசிங்கமா இருந்தது, அல்பமா இருந்தது. நான் சாதத்தை தட்டுல பிசைஞ்சுட்டே மோருக்காக காத்துட்டு இருந்தேன். யார் எப்படி போனா இவளுக்கு என்னவா, எதுக்காக யாரை பத்தியாவது அபாண்டமா ஏதாவது சொல்லணும். இதுல இவாளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சப்போ இவாளுக்கு பிள்ளையா பிறந்ததுக்காக சோத்துல முட்டிக்கலாம் போல இருந்தது. அம்மான்னு பல்ல கடிச்சுட்டு கத்துறேன். எனக்கு மோரை ஊத்தி தொலைச்சிட்டு அப்புறமா போய் ஊர்வம் பழக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்பாவுக்கு சாமி வந்துடு. துறைக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சோ அப்படின்னு ஆரம்பிச்சவரு நான் சாப்பிட்டு எழுந்திருக்கிறதுக்குள்ள நூறு தண்டச்சோறு போட்டுட்டேன். நான் தலையை குனிஞ்சுண்டு இன்னும் நன்னா தட்டுல கவிழ்ந்துண்டு கண்ணுலேருந்து தண்ணி முட்டிண்டு வந்த சாதத்துல உழறது எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சி குடிச்சிட்டு மாடிக்கு வந்து விழுந்தது தான். தண்டசோறு தண்டசோறுன்னு வார்த்தை கேட்டுட்டே வயத்தை நப்பிக்கிறது எனக்கு வழக்கமா போச்சு. எங்கேயாவது ஓடிடலான்னு தோன்றது. எங்க ஓடுறது? எவ்வளவு அப்ளிகேஷன் போடுறது? எத்தனை பேரை தான் பார்த்து பல்ல காட்டுறது? உடம்பாவது வாட்ட சாட்டமா இருக்கா? மிலிட்ரிக்கு போகலான்னு போனா வெயிட் இல்லைன்னு அமுச்சிட்டான். எஸ்எஸ்எல்சி படித்தவனுக்கு என்ன உத்தியோகம் கிடைக்கும்? இந்த காலத்தில் பிஏஎம்ஏ எல்லாம் திண்டாடுறான். என்ன வேலைனாலும் செய்ய தயார் தான். நம்ம சீதாராமையிட்ட கூட உங்கள் கேன்டீனில் வந்து சர்வர் வேலை செய்கிறேன்னு சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் அவள் கேன்டீனில் போன வாரம் ரிட்ரென்ச்மெண்ட் ஆகி தானே இந்த மணி வந்து இவாத்தில் உட்காந்துட்டு இப்போ இவ்வளவு ரகலையும் ரசாபாசமாயிருக்கு. சீதாராமையர் ஆற்றுல மணி தண்டசோறு தின்னா இந்த அப்பாவுக்கு என்னவா? அப்பா இது வரைக்கும் என்னை அடிச்சதில்லை, ஆனால் கொஞ்ச நாளாக அடிச்சிருவாரோங்கிற பயம் இருக்கு. தோ அப்பா கூப்பிடுறாரு. தோ வந்துட்டேன், இங்கே தான் இருக்கேன். வேஷ்டியை இழுத்து சரிண்டு மடமடன்னு மாடிப்படியில் இறங்கி ஓடுறேன். நான் நினச்சது போலவே விஷயம் ரொம்ப முத்தி தான் போச்சு. முத்தத்தில் எல்லாரும் கூட்டமாக நிற்கிறா. மங்களம் என்னை பார்த்துட்டு முறையிடுற மாதிரி உதடு பிதுங்க அழறா. மணி பயந்து போய் முழங்கால கண்டிண்டு குனிஞ்ச தலையோடு உட்காந்துருந்தான். யாரோ பிடிச்சு விழுக்கின மாதிரி அவன் தலைமயிர் கலைஞ்சிருக்கு. சட்டை கூட காலர்கிட்ட கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. தன்னோட உடம்பு பலத்தால அவனை ஒரு பக்கம் அடக்கி உட்கார வச்சுட்ட திமிர்ல அப்பா மடிச்சு கட்டின வேஷ்டியோட காலை அகட்டிக்கிட்டு இடுப்புல ஒரு கையை வச்சுக்கிட்டு நெப்போலியன் மாதிரி நிக்கிறார். மங்களம் அழுவுறது ரொம்ப பாவமா இருக்கு. மணியை அடிச்சோ இழுத்தோ அவன் மேல கை நீட்டி இருக்கிற அப்பாவோட செய்கை அவர் எவ்வளவு ரவுடித்தனமானவர் அப்படிங்கிற கண்ணெதிரே நிரூபணமாற போது அவமானம் என்னை பிடுங்கு திங்கிறது. இவரோட கோபத்துக்கு இந்த காரியங்களுக்கும் உண்மையிலே நியாயம் இருந்தாலும் அவரே தம் வாயால பசு நல்லவர் யோகியர்னு சொல்ற அந்த சீதாராமையருக்கு இவரோட இந்த செய்கையால் ஏற்பட்டிருக்க அவமானம் புரியாத அவரோட அறியாம எனக்கு இன்னும் வருத்தமா இருக்கு. மாடியிலேருந்து இறங்கி வர்றதுக்குள்ள ஆத்திரம் தாங்காம அப்பா இன்னும் ரெண்டு தடவை என்னை கூப்பிட்டுட்டு, ரெண்டு தடவையா டே அம்பின்னு கூப்பிட்ட அவரு மூணாவது தடவை ஏ தடியான்னு பல்ல கடிச்சிட்டு கூப்பிடுறாரு. நான் எதுக்க போய் நிற்கிறேன்? உள்ளுக்குள்ள நடுங்குது. அந்த கேண்டீனுக்கு போய் கையோட சீதாராமையரை இழுத்துண்டு வாப்போ அப்படின்னு சொல்றாரு. அவ்வளோதான், இந்த அளவுக்கு தப்பிச்சேன்னு சொல்லி வெளியில ஓடுறேன். நான் தெருவுக்கு வந்த பிறகுதான் மெதுவாக நடக்க ஆரம்பிச்சு நிதானமாக யோசிக்கவும் செய்கிறேன். எவ்வளவு பயங்கரமான சிக்கலான சென்சிட்டிவான இன்னொருத்தர் பொண்டாட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூட முன் யோசனை இல்லாம முரட்டுத்தனமா இந்த அப்பா தலையிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இது எங்க போய் நிக்க போகுது, என்ன ஆக போகுதுன்னு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. சீதாராமையர் ரொம்ப சாது, நல்லவர். நான் குழந்தையா இருக்க போதுல இருந்தே எனக்கு அவர் தெரியும். இது வரைக்கும் அவருக்கு கோபம் வந்து நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லை. எப்போதும் சிரிச்சுட்டே இருப்பார். இப்போ அவர்கிட்ட போய் நான் என்னன்னு சொல்லி அழைச்சிட்டு வர்றது?
என் வாயால் நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. மாமா அப்பா உங்களை அழைச்சிட்டு வர சொன்னார், ஏதோ அவசரமா அப்படின்னு சொல்ல போகிறேன். சீதாராமையர் ரெண்டு வருஷத்துக்கு முன்ன பாலக்காட்டுக்கு போனார். அவ அக்கா பொண்ணுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை வந்தது. அந்த அக்காவுக்கு அவர் மாசம் மாசம் ஐம்பது ரூபாய் மணி ஆர்டர் பண்ணுவார். கல்யாணத்தன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களோட ஏதோ தகராறாம். தாலி கட்ட போற நேரத்துல கட்டப்படாதுன்னு தடுத்து அந்த மாப்பிள்ளையோட அப்பா அவனை இழுத்துட்டு போயிட்டாராம். அந்த மாப்பிள்ளை என்ன மாதிரி ஒரு சோப்பலாங்கியா இருப்பான் போல் இருக்கு. என்ன பண்றது, இவரோட அக்கா வந்து என் மானத்தை காப்பாத்துடா தம்பின்னு இவர்கிட்ட அழுதாளாம். உடனே அது வரைக்கும் எல்லாரையும் உபச்சாரம் பண்ணிட்டு இருந்த பெண் வீட்டுக்காரரான சீதாராமையர் கெட்டு மேல கெட்டு மேலன்னு கத்திண்டே ஓடி போய் மனையில உட்காந்து மங்களத்தோட கழுத்துல தாலி கட்டிட்டாராம். இதை அவர் சொல்லும் போதே எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அவர் வீட்டுல இருக்க போது இந்த மாதிரி யாரையாவது சொல்லி மங்களத்தையும் மற்றவங்களையும் சிரிக்க வச்சுட்டே இருப்பார். அவர்கிட்ட ஒளிவு மறைவே கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் எல்லார் எதிரிலையும் மங்களத்தை கேட்குறாரு, சிதம்பரத்துல யாரையோ நினைச்சுட்டு யார் கழுத்துலயோ மாலையை போட்ட மாதிரி தாலி கட்டுற முதல் நிமிஷம் வரைக்கும் யாரையோ புருஷன்னு நினைச்சுட்டு இருந்துட்டு நீ எனக்கு பொண்டாட்டி ஆயிட்ட அப்படின்னு. மங்களத்துக்கு அவர் விளையாட்டா அப்படி சொன்னது சுருக்குன்னு ஏதோ தச்சிருச்சு போல. ஆனாலும் சிரிச்சுட்டே சொல்றா, நான் யாரையும் நினைச்சுட்டு இல்லை, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுன்னு பகவானை தான் நினைச்சுட்டு இருந்தேன். எனக்கு எது நல்லதோ அதை அவர் நடத்தி வச்சுட்டாருன்னு நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு. தோ டுட்டோரியல் காலேஜ் வந்தாச்சு, கேன்டீன் பின்னால இருக்கு. அந்த பிரின்சிபால் இவரோட கூட படிச்சவராம், அதனால இவருக்கு அங்க ரொம்ப சலுகை. நான் போகும்போது சீதாராமையர் கண்ணாடியில தலைவாரின்னு இருந்தார். திரும்பி என்னை பார்த்து சிரிக்கிறார். சிரிச்சுட்டே, வா காஃபி சாப்பிட்றியா? வேண்டாம், அப்பா உங்களை அவசரமா கையோட அழைச்சிட்டு வர சொன்னார். உங்க அப்பாவுக்கு எப்போதான் அவசரம் இல்லை. நீ ஆத்துல காஃபி சாப்பிட்டியோ? இல்ல, தூங்கிட்டு இருந்தேன், என்னை எழுப்பி உங்களை அழைச்சிட்டு வர சொன்னார் அப்பா. சரி சரி உட்காரு அப்படின்னு என்னை உட்கார வச்சுட்டு உள்ள போய் ஒரு தட்டில் ஒரு கரண்டி கேசரியும் காராப்பூந்தியும் கொண்டு வந்து வைக்கிறார். அப்புறம் அங்க இருந்தவரை பார்த்து, குண்டுமணி ஒரு காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்றார். கேசரி ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆனா எனக்கு தான் வயிற்றுக்குள்ள என்னமோ திக்கு திக்குன்னு ஒரு பயம். குண்டுமணி காஃபி கொண்டு வந்து வைக்கிறான். இவர் கல்லால போய் ஒரு நீளமான ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து தன்னோட பக்கத்துல ஏதோ எழுதுற. இப்ப நான் சாப்பிட்ற கணக்கோ என்னமோ. திரும்பி வந்து நான் உட்காந்துருக்க பெஞ்சில் உட்காந்து வெத்தலை போடுறேன். நான் அவசர அவசரமா காஃபியை விழுங்குறேன். அங்க வீட்டில் இருக்க பதஷ்ட நிலையும் அப்பாவோட சாமியாட்டமும் மங்களத்தோட பரிதாபகரமான அலறலும் மணியோட அவமானமும் மற்றவங்களோட வெக்கங்கட்ட மௌனமும் அப்பாக்காக பறிஞ்சிட்டு பேசுற அம்மாவோட புலம்பலும் ஒரு பக்கம் மனசுல வந்து குவியுது. இன்னொரு பக்கம் இதெல்லாம் தெரியாம சீதாராமையரோட நிதானமும் அவர் என்கிட்ட காட்டுற அன்பும் இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போற கலைபுரமும் மனசுல வந்துறப்போ இவர் காட்டுற நிதானத்துல நானும் பங்கு போட்டுக்கிட்டு இவர் அன்போட தர்றதெல்லாம் சாப்பிடுறது ஒரு குற்றமோ ஒரு துரோகமோன்னு நினைக்கும் போது என் நெஞ்செல்லாம் அடைக்குது. நான் அவசரமா ஓடி போய் கை கழுவிட்டு வந்து வாங்கு மாமா போலான்னு பறக்கிறேன். இரேண்டா, ஒன்றும் அவசரம் இருக்காது, சீட்டாட்டத்துக்கு ஒரு கை குறையுமா இருக்கும், நானும் ஆத்துக்கு தான் புறப்பட்டுட்டு இருக்கேன், அது போட்டோம், நீ என்னமோ மிலிட்ரியில சேர போனாயமே, அசடே, உன்ன மாதிரி ஆளெல்லாம் மிலிட்ரியில சேர்த்தா தேசம் உருப்புடுறா போலதான், ஒரு துப்பாக்கியை தூக்க முடியுமா உன்னால அப்படிங்கிறார். புறப்படுங்க மாமா, அப்புறம் அப்பா என்ன திட்டுவார்னு நான் கெஞ்சறேன். செருப்பை மாட்டிக்கிட்டு கிளம்புனவரு அந்த காலேஜ் காம்பவுண்டை தாண்டறதுக்குள்ள ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட நின்று நின்று ஏதோ பேசி எல்லாரும் இவரை திரும்பி பார்க்குற மாதிரி சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே வர்றதுக்குள்ள இந்த நல்ல மனுஷருக்கு வீட்டில் காத்துட்டு இருக்க அதிர்ச்சியை எண்ணி எண்ணி எனக்கு அடிக்கடி வயிற்றுல என்னமோ செய்யறது. அங்கே இருக்க பசங்களுக்கெல்லாம் இவர் மேலே ரொம்ப பிரியம் போல. காம்பவுண்டுக்கு வெளியில வந்த பிறகு மாமா ஆத்துக்கு கிளம்பியாச்சான்னு ஒரு குரல் கேட்குது. திரும்பி பார்த்தா மாடி வறண்டாவில் நாலு பசங்க நின்றுட்டு நோட்டு புத்தகத்தோட கையாட்டுறாங்க. இவரும் திரும்பி பார்த்து ஆறு மணிக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கையாட்டுறாரு. அப்புறம் என்னை பார்த்து சொல்றாரு, இந்த பிரின்சிபால் கிட்ட உன்னை பத்தி சொல்லியிருக்கேன்டா, நல்ல பையன், கேண்டீன்ல சர்வர் வேலைக்கு வரேங்கிறான், நம்ம ஆஃபீஸ்ல ஏதாவது வேக்கன்சி இருந்தா மறந்துடப்படாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன், பார்க்கலாம் அப்படின்னு என்னென்னமோ பேசிக்கிட்டே வர்றாரு. எனக்கு தான் எதுவுமே மனசுல தங்கல. இதோ வீடு தெரியுது. எதுக்காக உங்க அப்பா இவ்வளோ அவசரமா என்ன அழைச்சிட்டு வர சொன்னாராம், என்ன விஷயம் அப்படின்னு கண்ணை சிமிட்டிட்டே கேட்கிறாரு. நான் அழுதுருவேன் போல இருக்கு. என்ன ஒன்றும் கேட்காதீங்க, நான் தூங்கிட்டு இருந்தேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் இப்படி சொன்னது எதனாலன்னு அவருக்கு விளங்கல. சிரிச்சுக்கிறாரு. எல்லாத்துக்கும் எப்போதும் இந்த சிரிப்பு தான். மணியும் மங்களமும் மத்தியானம்லாம் தாயம் விளையாடுவாங்க. மணி நன்னா பாடுவான். மாமா கூட அவனை பாட சொல்லி கேட்பார். மங்களத்துக்கு ஒத்தாசையா எல்லா வேலையும் செய்வான். அவனுக்கும் பாலக்காடு தான் சொந்த ஊரான். மங்களத்துக்கு அவன் அங்கேயே தெரியுமா. ஒருவேளை அங்கேயே அவங்களுக்குள்ள இந்த நல்ல மனுஷன் இந்த துரோகத்தை எப்படி தாங்கிக்க போறாரோ, இவருக்கு இப்படி நடந்திருக்க வேண்டாமே. வீடு வந்தாச்சு. இவரை பார்த்த உடனே இவர் பார்வையில படுறதுக்கு முன்ன ஒளிஞ்சுக்கணும்னு பயந்து ஓடுற மாதிரி இந்நேரம் வரைக்கும் முத்தத்துல கூடி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவா எல்லாம் அவ அவ வலைக்குள்ள சர சரன்னு நுழையிறா. அப்பா தான் தைரியமா அங்கேயே நின்னுட்டு திரும்பி பார்க்கறார். அப்பாவோட தைரியம் இந்த நிமிஷம் எனக்கு பெருமையா கூட இருக்கு. வாரும் வாரும்னு என்னமோ சொல்ல வர்றாரு அவர். அதுக்குள்ள மங்களம் அலறி அடிச்சுண்டு சீதாராமையர் காலில் வந்து விழறா. அவ அழுதுட்டே என்னென்னமோ சொல்றது அவருக்கு ஒண்ணுமே புரியல. மணி வெடவெடன்னு நடுங்கிக்கிட்டு எழுந்து நிக்கிறான். அப்பா தான் பெரிய குரல்ல நாலு குடுத்தன இருக்கிற இடத்துல அப்படின்னு என்னமோ சொல்ல வர்றதுக்குள்ள சீதாராமையர் செத்த வாயை மூடிட்டு இருங்கோ அப்படின்னு கொஞ்சம் கடுமையா சொன்ன உடனே அப்பாவுக்கு வாயடைச்சு போறது. ஆனாலும் கோபத்துல பல்ல கடிக்கிறார். சீதாராமையர் அதை கவனிக்காம மங்களத்தை ஒரு குழந்தைய தூக்குற மாதிரி தூக்கி நிறுத்தி, என்னத்துக்கு இப்படி அழறாய், அழாம சொல்லு, என்ன நடந்தது அப்படின்னு கேட்கிறார். ஆனா மங்களத்துக்கோ அழாம எதையுமே சொல்ல வரல. அதை கூட கேட்க விடாம அந்த அப்பா கத்த ஆரம்பிச்சிட்டார். எனக்கு என்னங்கானு போச்சு, உம்ம நல்ல மனசுக்கு இவா பண்ற துரோகம் தாங்க முடியாம தான் நான் ஓடி வந்தேன். நான் பொய் சொல்றேன் நான் இந்த ஆத்துல இருக்கவாளெல்லாம் கேளும், எங்க யாரையும் காணோம், இப்படி ஒரு பொய் சொல்லி எனக்கு என்ன ஆகணும்? உம்மை எனக்கு இருபது வருஷமா தெரியும், உமக்கு பண்ற துரோகம் எனக்கு பண்ற மாதிரி இருக்கு, வயறு எரியிறது. இந்த சமயத்துல அம்மாவும் சேர்ந்துக்கிறா. உங்களுக்கு என்ன தலையெழுத்துன்னு அடிச்சுட்டேனே கேட்டேளா அப்படின்னு அலறா அம்மா. ரெண்டு பேருக்கும் நம்ம பொய் சொல்லிட்டோமோன்னு ஒரு பயம் வந்துடுச்சு. சீதாராமர் கொஞ்சம் கூட பதஷ்டப்படாம ராஜாமணி ஐயர்வாள், நீங்கள் என் மேலே வச்சிருக்கிற மரியாதை எனக்கு தெரியாதா? மாமி அழைச்சிட்டு உள்ளே போங்கோ அப்படின்னு சொல்கிறார். அதாவது அப்பா காதில் ஏறவே இல்லை. பிறகு மாமி நீங்களாவது அவரை அழைச்சிட்டு உள்ளே போங்க அப்படின்னு அம்மாட்ட சொல்லிட்டு மங்களத்தை தோளில் தட்டிக்கிட்டே கேட்குறார், அழாம சொல்லு, இங்கே என்ன நடந்தது? மங்களம் பொங்கி பொங்கி இப்போ அதிகமாக அழறா. அழுது அழுது தேம்பின்ட்டு நானும் நம்ம மணியும் தோ அங்கே உட்காந்துண்டு அப்படின்னு வீட்டுக்குள்ளே கூடத்தை காட்டிட்டு அதுக்கு மேலே சொல்ல முடியாமல் அந்த கூடத்தை காட்டின கை அப்படியே நிற்கிறது. குரல் விம்மி அடைக்குது. மறுபடியும் ஒரு பெரிய அழுக. அழப்படாது, அழாம சொல்லு அப்படின்னு ஒரு குழந்தைய தேத்துற மாதிரி தேத்துறாரு சீதாராமையர். அங்க உட்காந்துட்டு தாயம் விளையாடிட்டு இருந்தோம். நேரா வெயில் அடைக்கிறதுன்னு நான் தான் வாசக்கதவை சாத்தினேன். ஜன்னல் கதவெல்லாம் திறந்துதான் இருந்துச்சு. மணி தலையை வலிக்கிறதுன்னு படுத்துண்டான். நான் காயெல்லாம் எடுத்து டப்பால வைக்கிறச்ச இந்த வீட்டுக்கார மாமா மாமா வந்து வந்து அதுக்கு மேல அவளால சொல்ல முடியல. அந்த சமயம் சோரோரமா நின்றுட்டு இருந்த மணியும் அழறான். மண்டு மண்டு, நீ எதுக்காக்கும் அழறாய், போதும். நம்ம ராஜாமணி ஐயருக்கு என் மேல இருக்கிற அன்பு உன் மேல இன்னும் வரல. நான் இருபது வருஷம் அவளோட பழகிருக்கேன், நீ இப்பதானே வந்திருக்க அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாரு. மங்களம் ஓயிறதாவே இல்லை, தொடர்ந்து சொல்றா. மணியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துண்டு வந்து என்னை பத்தி அநியாயமா என்னென்னமோ சொல்றா. நான் கையில நெருப்பு அள்ளிண்டு வேணாலும் சத்தியம் பண்றேன்னு அவ அழுது அழுது சொல்லிட்டு இருக்கும்போதே சீதாராமையர் சிரிக்கிறார். போருமே, நெருப்ப போய் அழுறாளாம் நெருப்ப. ராஜாமணி ஐயர்வாள், இதெல்லாம் என்ன கூத்து? மங்களம் என் பொண்டாட்டி, மணி எங்காத்து பையன். எனக்கு அவாளையும் தெரியும், என்னையும் தெரியும், உங்களையும் தெரியும். மங்களம் இன்னைக்கு வந்தவ தானே, நான் நான் இருபது வருஷமா இங்கேருந்து நீங்க சம்சாரம் நடத்துற அழகெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கேன். எவன் தம் பொண்டாட்டியை நம்புறானோ அவனால தான் ஊர்ல இருக்கவன் பொண்டாட்டிங்களையும் நம்ப முடியும். மாமி, சாயங்காலம் சாயங்காலம் கதை கேட்க போறேளே, மகாபாரதம் சொல்றாளாமே, துரியோதனன் பொண்டாட்டியும் கர்ணனும் சொக்கட்டான் விளையாடிட்டு இருந்தாளாமே. பாதி ஆட்டத்துல அவ எழுந்திருக்கிறச்ச கர்ணன் அவளோட மேகலையை பிடிச்சி இழுத்துட்டான். அதெல்லாம் கேட்டிருப்பேளே. துரியோதனன் ரொம்ப கெட்டவன்னு பேரு, ஆனாலும் அவன் ஆம்பளை, அதனால தான் பொண்டாட்டி மேல சந்தேகம் வரல. பொண்டாட்டியை நம்பாதவன் என்ன பெரிய ஆம்பளை? ராஜாமணி ஐயர்வாள், இந்த ஆத்துல இருக்கிறவாளெல்லாம் வேற கூப்பிட்டு கேட்க சொல்றேன் என் பொண்டாட்டியை பத்தி. ரொம்ப நன்னா இருக்கு நீங்க என்னை பத்தி வச்சிருக்கிற அபிப்பிராயம்னு சொல்லி ஓன்னு சிரிக்கிறார். சிரிச்சுட்டு சொல்றார், இந்த ஆத்துல இருக்கவாளுக்கெல்லாம் நான் சொல்றேன், அவன் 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 பொண்டாட்டியை நம்பினா போறோம், அதை செய்யுங்கோ. ஏண்டா அழுதுட்டு இருக்க, நீ போய் முகத்தை அலம்பிக்கோ அப்படின்னு மணியை கொலாயடிக்கு அனுப்புறார். ஆனாலும் மங்களம் இன்னும் நின்று அழுதுட்டே இருக்கா. இதோ பாரு, இவாளெல்லாம் உன்னை நம்பி உனக்கு என்ன ஆகணும் சொல்லு, நான் நம்புறேன், உள்ளவா அப்படின்னு மறுபடியும் சமாதானம் சொல்லி கைத்தாங்களா மங்களத்தை அழைச்சிட்டு போற. நீக்கு இந்த ஆத்துல பயமா இருக்கு, வேற ஏதாவது வீடு பார்த்துட்டு நம்ம போயிடலாமே அப்படின்னு மங்களம் உள்ள போயில அவர்கிட்ட சொல்லியிருப்பா போல இருக்கு. சீதாராமையர் சொன்ன பதில் தான் எனக்கு கேக்குது. அடி அசடே, எங்க போனாலும் லோகம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உரக்க சிரிக்கிறார். சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவள் அப்படின்னு நான் படிச்சது எனக்கு நினைவுக்கு வருது. மங்களம் எப்படிப்பட்டவரா இருந்தா என்ன, சீதாராமையர் சீசர் தான் அப்படின்னு நினைச்சுக்கிறேன். இந்த கதையை ஆசிரியர் நைன்டீன் செவன்டி டூவில் எழுதியிருக்கிறார். அந்த சீதாராமனே சீத்தையை சந்தேகப்பட்டு தீக்குளிக்க சொன்ன கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இந்த மனுஷ பிறவியான சீதாராமையர் தம் பொண்டாட்டி மங்களத்தை பற்றி அத்தனை பேர் அவதூறு பேசியும் அவ மேலே அவர் காட்டுற அந்த நம்பிக்கை அவர் எங்கேயோ எவ்வளோ ஒசரத்துக்கு கொண்டு போய் காமிக்குது. எனக்கு எல்லா உறவுகளுக்குள்ளுமே நம்பிக்கைங்கிறது அவசியம் தேவைன்னாலும் புருஷன் பொண்டாட்டி உறவுக்குள்ள நம்பிக்கைங்கிறது ஒரு அச்சாணி. எப்போ ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்கிற அச்சாணி கழடுதோ அன்னைக்கு குடும்பங்கிற வண்டி கொடை சாஞ்சிரும். அருமையான கதை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா please share and subscribe. Thank you.